இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பல் எளிறுகளோட வீக்கம். பல் எளிறு, பல் ஈறுகள் அப்படின்றது வந்து நம்ம பல்லுக்கு மேலே இருக்க சதைப்பகுதியை தான் அப்படி சொல்லுவோம். அது வந்து ஒரு சிலருக்கு வந்து பெயின் ஆகும். பெயின் ஆகிட்டு பல் வலி வேறு, பல் எளிறு ஈறுகளோட வலி வேறங்க. அது வந்து பெயின் ஆகும்போது வந்து அது வந்து வீக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இந்த செடிகள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து ரோட்டோரங்களில் பார்த்துருப்பீங்க. நம்மளை சுற்றி எவ்வளோ வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்த செடிகள் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதோட இலைகள் தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதோட இலைகளும் நம்ம அன்றாட உணவில் வந்து யூஸ் பண்ணுவோம்ல கல் உப்பு ரெண்டும் எடுத்து இப்போ அந்த நாக்கடி இலை, இந்த இலையை அடிச்சிருக்காங்களா, அதோட கல் உப்பும் சேர்த்துக்கிடுவாங்க. கல் உப்பும் சேர்த்து நசுக்குமா இப்படி நசுக்கிட்டு நம்ம அந்த பல் எளிறு பெயினாக இருக்கும், எங்கனக்குள்ள வலி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் வச்சோம் அப்படின்னா வந்து சுறுசுறுன்னு மத மதன்னு இருக்கும். கொஞ்சம் கசப்பு தன்மை, உப்பு உப்பு கசக்கிற மாதிரி உப்பு உப்பு உவர்ப்பு தன்மையாக தான் இருக்கும். இந்த மாதிரி இதை நசுக்கி எடுத்துட்டோமா, எடுத்துட்டு எங்கனக்குள்ள எளுரோட வீக்கம் இருக்கோ, எங்கன பெயினாக இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சு இப்படி அமுக்கி பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் இப்படி கவுந்து உட்காந்துக்கணும். அதோட வாநீர் எல்லாமே வெளியில் போயிடும். போயிருச்சு அப்படின்னா வந்து கொஞ்ச நேரத்துக்கு மத மதன்னு தான் இருக்கும் அந்த இடம். இந்த மாதிரி நம்ம காலை அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணியில் ஹாட் வாட்டரில் கொஞ்சோண்டு உப்பு கலந்து, கல் உப்பு கலந்து வாயை கொப்பளிச்சிடணும். கொப்பளிச்சுட்டு காலையில் ஒரு தடவை செஞ்சாலே ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த பெயின் வந்து ரிலீவ் ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து சாயங்காலம் ஒரு தடவை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு தடவை, ஒரு சிலருக்கு ரெண்டு தடவையே போதும். அப்படி இல்லைன்னா அடுத்த நாளும் இதே செடியும் கல் உப்பும் வச்சு இது பண்ணுங்கள். ரெண்டு நாளில் கண்டிப்பாக ரெக்கவர் ஆயிரும். அதுக்கு மேலெலாம் போகாது. ஒன்ஸ் யூஸ் பண்ணோம்னாலே கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம எளுருல இருக்க கெட்ட ரத்தம், நீர் எல்லாமே வெளியில் வந்துடும். அதனால வந்து அந்த பெயினும் ரெக்கவர் ஆகிடும், அந்த வலி அந்த வீக்கமும் வத்திருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.